இந்த டேஸ்ட் எப்படி? இது சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க எப்படி? மசின் பிஸ்மி சொல்லி சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு. ஆமாம் டாஷ், இந்த பேராதனை கார்டனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ உள்ள வரண்டா டிக்கெட் வாங்கிட்டு வரணும்.
Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி நம்மட இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களில் அதிகமான பேருக்கு தெரியும், நாங்கள் வந்து ஸ்கூலால் வந்து ஒரு ட்ரிப் ஒன்று போயிட்டு இருந்தோம். எங்கே கண்டி நுவரெலியாக நாங்கள் போயிட்டு இருந்தோம். அது உங்களில் அதிகமான ஆட்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதில் நிறைய பேர் கேட்டதுக்கு என்னங்க, நாங்கள் அந்த வீடியோக்குள்ளே அப்லோட் பண்ணோம் இல்லைங்களா. இந்த இப்போ இன்ஷால்லா இதுக்கு பிறகு வரக்கூடிய வீடியோக்களில் என்ன கண்டென்ட்டில் வரப்போகுதுண்டா, இப்போ நாங்கள் எத்தனை மணிக்கு இங்கேருந்து வெளிக்கிட்டோம், போகிற பஸ் எப்படி இருந்துச்சு, பஸ்ஸில் எப்படி ஸ்பெஷாலிட்டிகள் இருந்துச்சு, அதே போல் நாங்கள் எங்கெங்கே போனோம், அந்த போன இடங்கள் <laughs> அதில் பற்றி கொஞ்சம் இடைக்கிடைக்கு ரிவ்யூகள் வரும். மற்றது அங்கே சாப்பிட்ட சாப்பாடுகள் அதுகளும் இடைக்கிடைக்கு கொஞ்சம் கொஞ்சம் வரும். அதே போல் அங்கே ஸ்டே பண்ணிய இடங்கள், மற்றது <coughs> பார்த்த இடங்கள், அப்படி இந்த சுவாரஸ்யமான இதழ் ஈக்குது. அதே போல் மிச்சம் வந்து உங்களுக்கு சொல்லப்போனால், அந்த கண்டி நுவரெலியாவை சொல்லப்போனால் வந்து இந்த நேச்சுரல் நேச்சர் பிளேஸ், அதாவது இயற்கை அழகு நிறைந்த ஒரு இடங்கள் தான் கண்டி நுவரெலியா. அந்த பாதை ஓரங்கள் விளங்கினா, அந்த வளைவு நெளிவு ஏற்றம் இறக்கம் விளங்கினா, அப்படி அந்த இதுகள் தான் அந்த கண்டி நுவரெலியான்னு சொல்லக்கூடிய. ஏன்னா அது வந்து மலை பிரதேசம். அதான் அப்போ நான் அந்த வீடியோவில் முக்கியமாக இடைக்கிடைக்க வந்து நான் போகக்கொள்ள இந்த மாத்தளை, தம்புள்ள, அதே போல் கெண்டி, நுவரெலியா அப்படி அந்த ரூட்டால் தான் நாங்கள் போனது. போகக்கொள்ள மலைகள், அதில் வளைவுகள், நெளிவுகள், இயற்கை காட்சிகள் நிறைய இந்த வீடியோவில் வருது. இந்த வீடியோ வந்து எப்படியும் 2 நாள் டூர் தானே, அதை சுட்டி நான் இடைக்கிடைக்க part 1 part 2ன்னு நான் சுருக்கி சுருக்கி நான் போடுவேன். அதால் இன்ஷால்லா கட்டாயம் எல்லாரும் தொடர்ந்து பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இப்போ உடனே பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், நாங்கள் எல்லோரும் எங்களுடைய ஸ்கூல்லேருந்து காலையில் சரியாக 1 மணிக்கு வந்து எங்களோட பிரயாணத்தை ஆரம்பித்தோம். பாய்ஸ் வேறையாக கேர்ள்ஸ் வேறையாக தான் நாங்கள் போனோம். பாய்ஸ் பஸ்ஸில் என்ன நடந்துச்சுன்னு தொடர்ந்து பாருங்கள். அப்படி அப்படி நீங்கள் பார்த்துப்பீங்க, முன்னுக்கு பொடிய மக்கள்லாம் டான்ஸ் அடிச்சுட்டு அப்படி 2-3 பாட்டு போவே இல்லை, அதாவது ஒருவரும் போவே இல்லை. அதுக்கிடையே என்ன செஞ்சிட்டாங்க, பொடிய மக்கள்லாம் நித்திர கொண்டுட்டாங்க. அதான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அதுக்கு பிறகு நாங்கள் என்ன செஞ்சோம்னு நான் தொடர்ந்து அப்படியே நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஓகே நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் எல்லாம் தூங்கி எழும்பி சரியாக ஒரு 5 மணியை போல் நாங்கள் வந்து மாத்தளை பள்ளியை ரீச் ஆகணும். மாத்தளை பள்ளியில் சுப தொழுதுட்டு அப்படியே அங்கே டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் எங்கள் பயணத்தை தொடர்ந்தோம்.
எல்லாத்தையும் போடு.
கண்டியில் வேறு ஒரு இடம். வேறு இடத்துல வந்துட்டீங்கன்னா சுற்றலாம்.
இது மாத்திரையை காட்டணுமே வீடியோவில். குரோட ஃபுல்லாக முஸ்லீம் ஏரியா தானே?
ஹலோ.
மாத்தளையிலேருந்து கண்டிக்கு எப்படி போகிறேன்னு எல்லாரும் பார்த்தீங்க. நாங்கள் வந்து கண்டியில் முதலாவது போன இடம் வந்து தலதா மாளிகை. தலதா மாளிகையில் வந்து வீடியோ பிடிக்கலை. அதை சுற்றி நாங்கள் வந்து என்ன செஞ்சோம்னா ரெண்டு மூணு ஃபோட்டோ ஷூட் பிடிச்சோம். அந்த ஃபோட்டோ ஷூட்டை நான் உங்களுக்கு வேணால் அந்த பின்னி பேக்ரவுண்டில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அப்படியே நாங்கள் எல்லோரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ ஒன்று பிடிச்சிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேண்டி பேராதனை போனோம். அந்த வீடியோ நீங்கள் இப்போ தொடர்ந்து பாருங்க. Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால் உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தா விளங்கும். நம்ம இன்றைக்கு வந்துக்கிறோம் எங்கண்டா கண்டி பேராதனை கார்டனுக்கு வந்துக்கிறோம். உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குது என்ன மாதிரின்னு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், பாருங்கள் இப்போ நம்ம வந்தாச்சு. முன்னுக்கு வந்து டிக்கெட் கவுண்டரில் இப்போ நிற்கிறோம். பாருங்கள் நம்மளோட சமாஜ் எப்படி நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்தது ஸ்கூல் ட்ரிப் பார்ட்னர் நிற்கிறாரு. சீனி சம்பளம் கையில் பானோட இருக்கிறாங்க. பாடும் சீனி சம்பளம் தான் காலை சாப்பாடு. காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம் பாருங்கள். ஸோ வாங்க எப்படி சாப்பாடு என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி போய் பார்ப்போம் வாங்க. கைஸ் பாருங்கள், நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா மேனிக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா மேனிக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க. அப்படி பாருங்கள், முன்னு டிக்கெட் செக் பண்ணுறாங்க. பாருங்கள், டீம் டிக்கெட்டில் காட்டிட்டு வராங்க. பாருங்க guys, இந்த இது பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது.
கண்ணாடி வேண்டா போகணும்.
என்னென்ன மரங்கள்னு தெரியாது. ஓகே கைஸ், நம்ம அந்த பேராதனை கார்டனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்றதுக்காக மொமெண்ட் ஆஷி கூட தெரிஞ்சுக்கொள்கிறோம். மொமெண்ட் ஆஷி, இந்த பேராதனை கார்டனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ உள்ள வரண்டா டிக்கெட் வாங்கிட்டு வரணும். இப்போ இது இயற்கையானது, நல்ல பச்சை பச்சை இனிமையாக்கி.
இது வந்து செயற்கையான கார்டன். நீங்கள் இயற்கைன்னு சொல்கிறீங்க, இது செயற்கையானது.
இயற்கையானதா?
ஓ,
இயற்கையும் செயற்கையும் கலந்தது.
இயற்கையும் செயற்கையும் கலந்துக்குதுண்ணா. ஸோ கைஸ், இப்போ நாங்கள் சாப்பாடுக்கு இடம் ப்ளஸ் செட் பண்ணுறோம் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ தொடர்ந்து சாப்பாடு இடத்துல போய் வீடியோ தொடருவோம். இந்தாகிறாரு பாருங்கள், பண்டாரவழி ஸ்கூலில் மன்மத குஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ரசான், முகமது ரசான். அங்கால அஸ்ஃபர் vlogs, vlogs of Asfar YouTube சேனலோட உரிமையாளர் போகிறார். கொஞ்சம் உங்களோட முகத்தை காட்டுங்க அஸ்ஃபர். இங்கே பாருங்கள் அஸ்ஃபர், அவருக்கு வெக்கம் வந்து, ஆனால் அவர் யூடியூப்பில் மட்டும்தான் அவரை முகத்தை காட்டுவார். அவர் சேனலில் மட்டும் அவரை முகத்தை காட்டுவார். மற்ற கடை சேனல்லாம் காட்ட மாட்டார், மார்க்கெட் உடஞ்சிரும்ண்டு. அதே மாதிரி இங்கிட்டு வராரு ரஷ்மின் சேமன், நம்மளோட ஊர் சேமன் மகன் வராரு. அவர் சைஸ் தான் ஒரு எத்தனை சைஸ் அவங்களோட? 28 சென்டிமீட்டரா? ஓகே கைஸ், பாருங்கள் வேறு லெவலில் இடம் செட் பண்ணியாச்சு. ஓகே கைஸ், பாருங்கள் இது என்ன மரம்னு தெரியல. தேங்காய் பனங்காய் அப்படி அந்த மரம் மாதிரி தான். இங்கே என்னென்னு ஒழுங்காக விளப்பம் இல்லை. பாருங்கள் இதில் சைஸை பாருங்கள் கைஸ். அப்பு அப்படி பாருங்கள். அங்கனைக்கு வந்து பின்னுக்கு கேர்ள்ஸ், நம்ம ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாம் வராங்க. இது வந்து நானுமாக்கி இது பனை மரத்தோட இனமாகிக்கும். என்ன ருஃப்தி? ஏன்னா பனை மரத்தில் ஆண் மரத்தில் இது இப்படி தான் வரும் பாலை. அப்படி இது பாருங்கள், சாப்பாடு கொடுக்குறாங்க. வாங்க நம்ம இப்போ போய் முதல்ல என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஒரு ஆளுக்கு அர்ராத்தல் பாண்டு சொன்னாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வெட்ட தேவையில்லை, வெட்ட தேவையில்லை, அதை கொடுங்க. பிளேட் எடுத்துட்டாங்க.
ஓகே கைஸ், பாருங்கள் நமக்கும் பானும் சம்பளம் கிடைச்சிட்டு. இதை சாப்பாடு எப்படின்னு ருஃப்தி முகமது சொல்லுவார். ருஃப்தி, இந்த டேஸ்ட் எப்படி? இது சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க எப்படி?
பரவாயில்லை.
பரவாயில்ல. சீ சம்பளுக்கு எத்தனை எவ்வளோ எத்தனை மார்க்ஸ் அடிக்கலாம்?
100க்கு ஒரு 80 போடலாம்.
100க்கு 80 போடலான்னு சொல்கிறாரு. எஸ் பாருங்கள். ஓகே கைஸ், பாருங்கள் நம்ம இப்போ பகலைக்கு வந்தாச்சு. பகல் வந்து இப்போ ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி பாருங்கள். இறைச்சி சாப்பாடு, இறைச்சி வந்து முட்டை, இறைச்சி முட்டை எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதே போல் வந்து சின்ன சம்பல் ஒன்று வச்சுக்கிறாங்க, சம்பல் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதே போல் இங்கிட்டு மரக்கறி வச்சுக்கிறாங்க. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்லுவோம். மசின் பிஸ்மி சொல்லி சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு.
ஏ ஈரம் வருதா?
ருப்தியாமன், என்ன சொல்கிறீங்க சாப்பாடை பற்றி?
டேஸ்ட் பண்ணி பார்க்க.
நான் டக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்க. எப்படி என்ன எப்படி?
நல்லாவே இல்லை உண்மையும் சொல்ல போனா. இருந்தாலும் பசிக்கு திங்க வேண்டியதே இல்லை.
ஆ, பசிக்கு திங்க வேண்டியதாக இருக்கேண்ணே. சரி சரி.
பேப்பர் வடிச்சு போட்டு கொஞ்சம்.
Hello Siyam's view, welcome back to my channel. நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தா விளங்கும். நம்ம இன்றைக்கு வந்துக்கிறோம் எங்கண்டா கண்டி பேராதன கார்டனுக்கு வந்துக்கிறோம். உள்ளுக்கு என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரின்னு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம திங்கிற மட்டும் அதுக்கு.
ஓகே கைஸ், பாருங்கள் இப்போ நம்ம வந்தாச்சு. முன்னுக்கு வந்து டிக்கெட் கவுண்டரில் இப்போ நிற்கிறோம். பாருங்கள் நம்மளோட சமாஜ் எப்படி நிற்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்தது ஸ்கூல் ட்ரிப். பார்ட்னர் நிற்கிறாரு. சீனி சம்பளம் கையில் பானோட இருக்கிறாங்க. பாடும் சீனி சம்பளம் தான் காலை சாப்பாடு. காலை சாப்பாடு சாப்பிட்றதுக்காக வேண்டி தான் நாங்கள் இங்கே வந்துக்கிறோம் பாருங்கள். ஸோ வாங்க எப்படி சாப்பாடு என்ன மாதிரி உங்களுக்கு எப்படி போய் பார்ப்போம் வாங்க. ஓகே கைஸ், பாருங்கள் நம்ம வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஆளுக்கு 20 ரூபா மேனிக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபா மேனிக்கு டிக்கெட் எடுக்கிறாங்க. அப்படி பாருங்கள் முன்னு டிக்கெட் செக் பண்ணுறாங்க. ஓகே கைஸ், பாருங்கள் நம்ம இப்போ உள்ளுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து உள்ளுக்கு இந்த பார்க்க சுற்றி பார்க்குறதுக்காக வேண்டி அந்த வாகனம் இருக்குது. இதில் வேண்டாம் நம்ம உள்ளுக்கு போகலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம், நாங்கள் தன் காலே தனக்கு உதவின்ற அடிப்படையில் நாங்கள் வந்து இப்போ நடந்து போகிறோம். ருத்தியம்மா சார்ஜில் போடுங்க. வாங்க இங்கே வாங்க, வாங்க வாங்க. இப்போ நாங்கள் வந்து கைஸ் இப்போ சாப்பிட்றதுக்கு இடம் ஒன்று செட் பண்ணுறோம். பாருங்கள்
அவிஞ்ச சாப்பாடு ஓ தீஞ்ச சாப்பாடு.
பாருங்கள் டீம் டிக்கெட்டில் காட்டிட்டு வராங்க. பாருங்க கைஸ், இந்த இது பெரிய பெரிய மரங்கள்லாம் இருக்குது. என்னென்ன மரங்கள்னு தெரியாது. ருஸ்தியாம் இந்த பேராதன கார்டன் பற்றி உங்களோட அபிப்பிராயங்கள் என்ன சொல்லுங்கள். ஆ சொல்லுங்கள், இங்கே வாங்க. சொல்லாடி இப்போ கணத்தில் ரெக்கார்டிங்கில் அடங்கி நாய். ஓகே கைஸ், நம்ம இந்த பேராதனை கார்டனை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கொள்றதுக்காக மோமெண்ட் ஆஷி கூட தெரிஞ்சுக்கொள்கிறோம். மோமெண்ட் ஆஷி, இந்த பேராதனை கார்டனை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
இப்போ உள்ள வரண்டா டிக்கெட் வாங்கிட்டு வரணும். இப்போ இது இயற்கையானது, நல்ல பச்சை பசேல்னு இனிமையாக இருக்கு.
இது வந்து செயற்கையான கார்டன். நீங்கள் இயற்கைன்னு சொல்கிறீங்க, இது செயற்கையானது. ஓ
கலந்தது.
இயற்கையும் செயற்கையும் கலந்துக்குதுண்ணா. ஸோ கைஸ், இப்போ நாங்கள் சாப்பாடுக்கு இடம் ப்ளஸ் செட் பண்ணுறோம் பாருங்கள். வாங்க நம்ம இப்போ தொடர்ந்து சாப்பாடு இடத்துல போய் வீடியோ தொடருவோம். இந்தாகிறாரு பாருங்கள், பண்டாரவளை ஸ்கூலில் மன்மதர் குஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ரசான், முகமது ரசான். அங்கால அஸ்ஃபர் vlogs, vlogs of Asfar YouTube சேனலோட உரிமையாளர் போகிறார். கொஞ்சம் உங்களோட முகத்தை காட்டுங்க அஸ்ஃபர். இங்கே பாருங்க அஸ்ஃபர், அவருக்கு வெக்கம் வந்து, ஆனால் அவர் யூடியூப்பில் மட்டும்தான் அவரை முகத்தை காட்டுவார். அவரோட சேனலில் மட்டும் அவரை முகத்தை காட்டுவார். மற்ற கடை சேனல்லாம் காட்ட மாட்டார், மார்க்கெட் உடஞ்சிரும்ண்டு. அதே மாதிரி இங்கிட்டு வராரு ரஷ்மின் சேமன், நம்மளோட ஊர் சேமன்ட மகன் வராரு. அவர் சைஸ் தான் ஒரு எத்தனை சைஸ் அவனோட? 28 சென்டிமீட்டரா? ஓகே கைஸ், பாருங்கள், வேறு லெவலில் இடம் செட் பண்ணியாச்சு. வாங்க இப்போ சாப்பாடை தொடர்ந்து பார்ப்போம். ஓகே கைஸ், பாருங்கள், இது என்ன மரம்னு தெரியல. தேங்காய் பனங்காய் அப்படி அந்த மரம் மாதிரி தான். இங்கே என்னென்னு ஒழுங்காக விளப்பம் இல்லை. பாருங்கள், இது சைஸை பாருங்கள் கைஸ். அப்பு அப்படி பாருங்கள். அங்கனைக்கு வந்து பின்னுக்கு கேர்ள்ஸ், நம்ம ஸ்கூல் கேர்ள்ஸ் எல்லாம் வராங்க. இது வந்து நாணயமாகி இது பனை மரத்தோட இனமாகிக்கும். என்ன ருஃப்தி? ஏன்னா பனை மரத்தோட ஆண் மரத்தோட இது இப்படி தான் வரும் பால். அப்படி இது பாருங்கள், சாப்பாடு கொடுக்குறாங்க. வாங்க நம்ம இப்போ போய் முதல்ல என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஒரு ஆளுக்கு அர்ராத்தல் பாண்டு சொன்னாங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
வெட்ட தேவையில்லை, வெட்ட தேவையில்லை, அதை கொடுங்க. பிளேட் எடுத்துட்டாங்க.
ஓகே கைஸ், பாருங்கள், நமக்கும் பானும் சம்பளம் கிடைச்சிட்டு. இதை சாப்பாடு எப்படி இருக்குன்னு ருஃப்தி முகமது சொல்லுவார். ருஃப்தி, இந்த டேஸ்ட் எப்படி? இது சாப்பாடு நீங்கள் சாப்பிட்டீங்க எப்படி?
பரவாயில்லை.
பரவாயில்ல. சீ சம்பளுக்கு எத்தனை எவ்வளோ எத்தனை மார்க்ஸ் அடிக்கணும்?
100க்கு ஒரு 80 போடலாம்.
100க்கு 80 போடலாம்னு சொல்கிறாரு. இதை வந்து அபிராமிஸ் தான் செஞ்சாங்க. இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன? எஸ் பாருங்க. என்ன? ஓகே கைஸ், பாருங்கள், நம்ம இப்போ பகலைக்கு வந்தாச்சு. பகல் வந்து இப்போ ரைஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி பாருங்கள், இறைச்சி சாப்பாடு, இறைச்சி வந்து முட்டை, இறைச்சி முட்டை எல்லாம் வச்சுக்கிறாங்க. அதே போல் வந்து சின்ன சம்பல் ஒன்று வச்சுக்கிறாங்க, சம்பல் ஒன்று வச்சுக்கிறாங்க. அதே போல் இங்கிட்டு மரக்கறி வச்சுக்கிறாங்க. வாங்க இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்லுவோம்.
மசின் பிஸ்மி சொல்லி சாப்பாடை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படின்னு.
ஏ ஈரம் வருதா?
ருஃப்தி அஹமத் என்ன சொல்கிறீங்க சாப்பாடை பற்றி?
டேஸ்ட் பண்ணி பார்க்க.
நான் டக்குன்னு டேஸ்ட் பண்ணுங்க. எப்படி என்ன எப்படி?
நல்லாவே இல்லை உண்மையும் சொல்ல போனா. இருந்தாலும் பசிக்கு திங்க வேண்டியதே இல்லை.
ஆ, பசிக்கு திங்க வேண்டியதாக இருக்கேண்ணே. சரி சரி.
பேப்பர்.
ஓகே கேஸ், இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்துப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது சுட்டி தான் நீங்கள் கடைசிக்கு வந்துக்கிறீங்க. இதோட நான் வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் பேராதன கார்டனில் நாங்கள் போன டைம் வந்து சரியான மழை. அதனால தான் நாங்கள் வந்து வெளியே இருந்து சாப்பிட வேண்டிய நிலைமை, அதாவது கீழே இருந்து சாப்பிட வேண்டிய நிலைமை. அப்படி பெரிய பல சிக்கல்கள் வந்துட்டு. ஏன்னா இப்போ சரியான மழை பெய்யுது, கண்டி நூறுலாம் சரியான மழை. அதை சுற்றி எங்களுக்கு கொஞ்சம் சிக்கலாகிட்டு வீடியோவும் பெருசாக பிடிச்சிக்கொள்ள இல்லை. ஏன்டா மழை தானே. சுட்டி வீடியோவை நான் முடிச்சுக்கொள்கிறேன் இதோட. நான் ஏன்டா அங்கிட்டு இங்கே போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. வேண்டாம் அங்கே பிடிச்ச ரெண்டு மூணு ஃபோட்டோக்கள் இருக்குது, அதை வேண்டாம் உங்களுக்கு நான் எட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். நம்ம தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் முகமது சியாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ட்ரிப்ட அடுத்த வீடியோ நாங்கள் வந்து அம்பேவலை ஃபார்ம் அப்படி நிறைய இடங்களுக்கு நாம் போய்க்கிறோம். ஸோ வீடியோ இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாதாக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வீடியோவை தொடர்ந்தும் பாருங்கள். உங்களோட ஆதரவில் என்றும் எங்களுக்கு தாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து இன்னும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களை உங்களுக்கு போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்ததுக்கு நன்றிகளை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் முகமது சியாம்.
ஹலோ கைஸ், வீடியோ பார்த்து பார்த்ததுக்கு நன்றி. அம்மா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
அப்பா பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க.
அக்கா பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
உங்களோட லவ்வரை பிடிச்சினா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.